நண்பர்களே, அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி இப்பொழுது லண்டனில் நேரம் பிற்பகல் 2:34. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போரில் போர் நிறுத்த கண்காணிப்பு நடவடிக்கைகளை ஆதரிக்க 200 அமெரிக்க துருப்புக்களை இஸ்ரேலுக்கு அனுப்ப ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளதாக வெளிப்படுத்தும் புதிய அறிக்கை உண்மையில் அரசியல் ஆய்வாளர்களை திகைக்க வைத்திருக்கிறது. இது ஏன் இவ்வாறான முடிவுகளை எடுக்கிறார் என்பது மிகப்பெரிய சிக்கலான ஒரு விஷயமாக இருக்கிறது. காசா பகுதியில் அமெரிக்கா ஒரு இராணுவ கட்டமைப்பை நிறுவ இருப்பது என்னென்ன தவறு நடக்கக்கூடும் என்று வழக்கறிஞர் ஜெஃப்ரி கோல்டு தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். இது ட்ரம்பினுடைய முட்டாள்தனம். அது மட்டுமல்ல, பிராந்தியத்தை விட்டு வெளியேறுவதற்கு பதிலாக ட்ரம்ப் ஆழமாக இந்த பிரச்சனைகளை தோண்டி தோண்டி எடுக்கிறார் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முட்டாள்தனமான ஒரு நடவடிக்கையை ட்ரம்ப் முன்னிலைப்படுத்துகின்றார் என்று முன்னாள் செனட் வங்கி குழுவின் ஆலோசகர் திமோதி நேகல் தன்னுடைய எக்ஸ் தளத்திலே பதிவிட்டிருக்கின்றார். நாங்கள் நிறைய பேர் அவருக்கு 3 முறை வாக்களித்தோம், ஆனால் இதை கடுமையாக எதிர்க்கிறோம் என்று முன்னாள் செனட் வங்கி குழுவின் ஆலோசகர் திமோதி நேகல் அமெரிக்காவிலே தெரிவித்திருக்கின்றார். காசா பகுதியில் இவ்வாறான ஒரு நிலைமையை உருவாக்குவது மேலும் மேலும் சிக்கலை உருவாக்க போகிறது. இப்ப உதாரணத்துக்கு சாதாரணமான ஒரு மனிதருக்கே தெரியும், ஒரு சாதாரண ஒரு அரசியல் செய்திகளை பார்க்கிறவருக்கே தெரியும், அங்கு 200 அமெரிக்க துருப்புக்கள் நிற்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஹமாஸும் இருக்கிறது. ஹமாஸிடம் முழுமையான ஆயுத பலம் இன்னும் இருக்கிறது. ஆகவே ஒரு 1 அல்லது 2 அமெரிக்க இராணுவத்தினரை ஹமாஸ் சுட்டுவிட்டால் அல்லது கொன்றுவிட்டால் அது அமெரிக்காவுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை உருவாக்கிவிடும். உடனடியாகவே அமெரிக்கா தன்னுடைய இராணுவத்தினரை கொண்டு வந்து இறக்கி விடுவார். இப்ப இதற்கான சூழ்நிலையை தான் ஒரு நெருப்பில கை வைக்கிற மாதிரி தான் ட்ரம்ப் இவ்வாறான ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார். என்ன சொல்றான்னா, ஏபி செய்தி வெளியிட்டிருக்கிறது, அமெரிக்க மத்திய கட்டளை இஸ்ரேலில் ஒரு சிவில் இராணுவ ஒருங்கிணைப்பு மையத்தை நிறுவப் போகிறது. இது 2 ஆண்டு கால போரால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு மனிதாபிமான உதவி மற்றும் அங்குள்ள ஸ்கூல்கள், ஹாஸ்பிட்டல்களை கட்டுறதுக்கான உதவி, பாதுகாப்பு உதவிகளை வழங்க உதவும் என்று ட்ரம்ப் சொல்கிறார். போரில் அனைத்து சண்டைகளும் நடக்கின்ற இந்த காசாவில எந்த துருப்புக்களும் அமெரிக்க துருப்புக்கள் இதில் ஈடுபட மாட்டாது என்று உத்தரவாதம் கொடுக்கின்றார். ஒரு சிவில் இராணுவ ஒருங்கிணைப்பு தான். அவர்கள் வந்து போலீஸ்காரர் மாதிரியோ அல்லது இராணுவத்தினர் மாதிரியோ இல்லாமல் அவர்கள் ஒரு சாதாரணமாக உலவி கொண்டிருப்பார்கள். இப்ப இந்த நேரத்துல நிச்சயமா ஹமாஸை சந்திக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படும். ஹமாஸ் ஒரு 2 அமெரிக்க துருப்பை சுட்டுவிட்டா மிகப்பெரிய போராக இது மாறிவிடும். மக்களுக்கு மேலும் மேலும் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த பிராந்தியத்தை விட்டு வெளியேறுவதற்கு பதிலாக ட்ரம்ப் மேலும் மேலும் பிரச்சனைகளை உருவாக்குகின்றார் என்று அரசியல் ஆய்வாளர்களும் இராணுவ ஆய்வாளர்களும் சொல்கின்றார்கள்.
முடிவில்லா போர்களுக்கு உண்மையிலேயே அவர்கள் ஒரு விஷயத்தை கண்டுபிடித்தார்களா என்றால் இல்லை. இப்ப ஒரு இராணுவ வீரர் கூட எவரெஸ்டஸ் ஓதினிகஸ் என்ற அவரது பெயர் அவர் எக்ஸ்ல பதிவிட்டார். இப்பொழுது அவர்கள் நெதன்யாகுவின் போர்களிலே சண்டையிட அனுப்பப்பட போகிறார்கள். இந்த 200 அமெரிக்க துருப்புக்களுடன் இந்த விஷயம் ஆரம்பமாகிறது. ஆகவே இஸ்ரேல் போர்சஸோட அமெரிக்க போர்சஸை எப்படி உள்ளுக்க இறக்கிறது என்று அவர்கள் யோசித்தார்கள். ஏற்கனவே ஒரு முறை ஒரு வருடத்துக்கு முதல் அமெரிக்க போர்சஸ் உள்ளே வந்து உதவி செய்ய போகிறது என்று சொல்லி ஒரு பாலம் எல்லாம் கட்டி ஒரு ஷோ ஒன்று காட்டினார்கள். ஆனால் அது சாத்தியப்படவில்லை. ஆகவே தற்பொழுது இவர்கள் வந்து இப்ப ராணுவ வீரர் எவரெஸ்டஸ் சொல்கின்றார் என்றால், அமெரிக்க ராணுவ வீரர் இப்ப 200 துருப்புகளோட அங்க போய் அமெரிக்கா இறங்கினால் இஸ்ரேலோடு சேர்ந்து ஹமாஸுக்கு எதிராக யுத்தம் நடத்த போகிறது என்பதுதான் இது அர்த்தம். அது மட்டுமில்ல, அவர் சொல்றார், ட்ரம்பின் மகன்களை யாராவது சேர்க்க மாட்டார்கள். அதாவது அதிகாரத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய மகன்களை இராணுவத்திற்கு அனுப்ப மாட்டார்கள். படிப்படியாக இது அதிகரிக்கும். அதாவது இராணுவ பிரசன்னம் அதிகரிக்கும், அமெரிக்காவினுடைய இராணுவ பிரசன்னம் அதிகரிக்கும். ஆகவே தொடர்ச்சியாக இஸ்ரேலுடைய இராணுவ பிரசன்னத்திற்கு ஒரு உறுதுணையாகத்தான் ட்ரம்ப் இப்பொழுது இந்த முட்டாள்தனமான முடிவை எடுத்திருக்கின்றார் என்று அங்குள்ள இராணுவ வீரர்கள் கூட எக்ஸ் தளத்தில் எழுதக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. ஆகவே இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போரில் போர் நிறுத்த கண்காணிப்பு நடவடிக்கைகளை பார்க்க 200 அமெரிக்க துருப்புக்களை இஸ்ரேலுக்கு அனுப்ப இவர் திட்டமிட்டிருப்பதுதான் இப்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. முடிவற்ற போருக்கு தங்களுடைய இந்த பிரசன்னம் காரணமாக தொடர்ந்தும் அந்த போரை ஒரு நிலைமையில் வைத்திருக்கத்தான் பார்க்கின்றதே தவிர அமெரிக்கா அதை நிறுத்துவதற்கான எந்த விதமான வேலையும் செய்யவில்லை. காசா இந்த ஒப்பந்தத்திற்கு கீழ் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு லைனுக்கு பின்னால் இஸ்ரேலிய ராணுவம் தன்னுடைய படைகளை தற்பொழுது பின்வாங்க தொடங்கி இருக்கிறது. இது ஒரு நல்ல சமிக்ஞை. ஆனால் ட்ரம்ப் மேலும் மேலும் சிக்கல்களை ஏற்படுத்துகின்றார். இது காசாவில் உள்ள தங்களுடைய இராணுவத்தை பின்வாங்குகிறது. தெற்கு பகுதியிலிருந்து வடக்கு நோக்கி இடம்பெயர்ந்த குடும்பங்களை மீண்டும் மீண்டும் அங்கிருந்து நகர்த்த தொடங்கி இருப்பதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலில் அரசாங்கம் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தை அங்கீகரித்திருக்கிறது. இது சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை பரிமாறிக்கொள்வதையும் இஸ்ரேல் காசாவின் சில பகுதிகளில் இருந்து வெளியேறுவதையும் காணக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீடித்த அமைதியை கொண்டு வருவதற்கான ஒரு பரந்த திட்டத்தில் அது எவ்வாறு பொருந்துகிறது என்பது பற்றிய விவரங்கள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஆகவே இப்ப இருக்கின்ற சூழ்நிலை என்ன? முதலாவது அங்குள்ள பணைய கைதிகளை வெளியேற்றுவது, அடுத்தது இஸ்ரேலால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை கொஞ்ச பேரை அவர்களுக்கு திருப்பி அனுப்புவது, பரிமாறிக்கொள்வது என்ற விஷயம் இருக்கிறது. இந்த இடத்துல சின்வாரினுடைய ஹமாஸ் தலைவர் சின்வாரினுடைய பொடியை கொடுக்க போறீங்களான்னு கேட்டா நிச்சயமாக கொடுக்க மாட்டோம், அவருடைய தம்பியினுடைய பொடியை கொடுக்க போறீங்களான்னு கேட்டால் அதையும் கொடுக்க மாட்டோம் என்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆகவே தொடர்ச்சியாக ஒரு கொதி நிலையில் காசா இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஹமாஸின் பேச்சுவார்த்தை குழுவின் தலைவர் ஹலீல் அல் ஹயா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்ட ஒப்பந்தம் காசாவில் போர் முற்றிலும் முடிவுக்கு வந்துவிட்டது என்று அமெரிக்கா மற்றும் மத்தியஸ்தர்களிடமிருந்து ஒரு உத்தரவாதங்களை பெற்றுள்ளது என்று குறிப்பிடுகிறார். இனி போர் நடக்காது என்று நம்பலாம் என்று ஹலீல் அல் ஹயா சொல்கின்றார். ஆனால் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் உறுதிப்படுத்தப்பட்ட அமைதி திட்டத்திற்கு இஸ்ரேலிய அரசாங்கம் ஒப்புதல் அளித்திருக்கிறது. காசாவில் சண்டையிடுவது 24 மணி நேரத்திற்கு நிறுத்தப்பட வழிவகுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஹமாஸுக்கு இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க 72 3 நாள் காலக்கெடு வழங்கப்பட்டிருக்கிறது. 72 மணி நேர காலக்கெடு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் இஸ்ரேல் இருக்கின்ற வலதுசாரி அமைச்சர்கள் இந்த ஒப்பந்தத்தை அவர்கள் முழுமையாக நிராகரிக்கின்றார்கள். அந்த வலதுசாரி அமைச்சர்கள் சொல்கின்றார்கள் என்றால், இந்த ஒப்பந்தம் வந்தால் ஹமாஸ் மீண்டும் மீண்டும் வலுப்பெற்று விடும், ஆகவே ஒரே அடியா அடித்து ஹமாஸை முடியுங்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த சிக்கலுக்குள் அக்டோபர் 2023 முதல் காசா மீதான இஸ்ரேலின் போரில் குறைந்தது இஸ்ரேல் காசா மீது அடித்த போர்ல குறைந்தது 67,194 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்று உத்தியோகபூர்வ அறிக்கைகள் சொல்கின்றன. 1,69,890 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். மேலும் ஆயிரக்கணக்கானோர் அழிக்கப்பட்ட கட்டிடங்களின் இடிபாடுகளுக்குள் புதைக்கப்பட்டிருப்பதாக நம்பப்படுகிறது. இஸ்ரேல் அமெரிக்கா மிகவும் தெளிவற்ற ஒரு அமைதி காக்கும் படையை வைத்திருக்கும் என்று ராணுவ வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவர்களுக்கு என்ன வேலை என்பதை தெரியாமல் இருக்கும் என்று ராணுவ வல்லுநர்கள் சொல்கின்றார்கள். இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு இந்த துருப்புக்களை அமெரிக்க ராணுவத்தை அனுப்பும் திட்டம் இருக்கிறதானே, இது முற்றிலும் மேற்பார்வை பாத்திரமாக இருக்கும் என்று லண்டன் கிங்ஸ் கல்லூரியினுடைய பேராசிரியர் ரோப் கீட்ஸ் பின்ஃபோல்ட் குறிப்பிடுகின்றார். இது அவர்கள் அங்க ஒரு முற்றிலுமாக ஒரு மேற்பார்வை, ஒரு பீஸ் கீப்பிங் போர்சஸ் இருக்குதானே, அமைதி காக்கும் படை, அதே போல இருக்கும் என்று இவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் அவர்களுக்கு போரில் பங்கு இருக்காது என்று இவர் எப்படி சொல்லக்கூடியதாக இருக்கும் என்று தெரியல. இவர் ஒரு ஆய்வாளர், பட் பேராசிரியர் சொல்கின்றார். அவர்களுக்கு அமைதி காக்கும் பணி அல்லது போலீஸ்காரர் மாறி அங்கு சட்ட நடவடிக்கைகளை எடுக்கின்ற பங்கு இருக்காது என்று பின்போல்ட் இங்கிலாந்தில் லண்டனில் இருந்து பேசிய அவர் குறிப்பிடுகின்றார் என்று அல் ஜசீரா சொல்கிறது. இந்த மிகவும் தெளிவற்ற அமைதி காக்கும் படை அப்படித்தான் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறது, பற்றிய விவரங்கள் மிக குறைவாகத்தான் இருக்கிறது என்று பின்போல் பேராசிரியர் பின்போல் கூறுகின்றார்.
அமெரிக்கா அல்லது பிராந்தியம் இந்த சூழ்நிலையில் எத்தனை துருப்புக்கள் அங்கு காசாவில் இருப்பார்கள் என்று தங்களுக்கு தெரியாது என்று குறிப்பிடுகிறார். மேலும் எப்பொழுது உள்ளே செல்வார்கள் என்பதும் தெரியாமல் இருக்கிறது. அவர்கள் என்ன பங்கை செல்வார்கள் தெரியாது. மேலும் இங்குள்ள முக்கிய அம்சம் என்னவென்றால் ஹமாஸ் தனது போராளிகளை எப்பொழுது நிராயுத பாணியாக்கும் என்பது தெரியாது. ஆகவே இவ்வாறான தெரியாதுகள் இருக்கின்ற சூழ்நிலையில் அங்குள்ள ஒரு குழப்பமான நிலைமையில் அமெரிக்க துருப்புக்களை அவர்கள் அனுப்புகின்ற முடிவு இருக்குத்தானே, அது முட்டாள்தனமானது என்று இராணுவ ஆய்வாளர்களும் சொல்கின்றார்கள். இந்த முழு திட்டமும் ஒரு பொதுவான ட்ரம்பினுடைய திட்டம் தான். இது வேற ஒருத்தருடைய திட்டம் இல்ல, முழுவதும் அவரே யோசித்து அவருடைய திட்டம் தான். இது முந்தைய போர் நிறுத்தங்களை விட மிகவும் முக்கியமானது. ஆனா இன்னும் பல அறியப்படாத பிரச்சனைகள் அதற்குள் இருக்கின்றன. எப்ப இதெல்லாம் வெளியில வரப்போகிறது என்பது தான் ஆய்வாளர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரே விஷயம். சரி, இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேல் சொல்றது ஒவ்வொரு நாளும் 600 உதவி லொரிகளை காசாவுக்குள் அனுமதிக்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அனுமதிக்க கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலின் ராணுவ வானொலியின் அறிக்கையின்படி போரின் பொழுது காசாவிலிருந்து வெளியேறிய பாலஸ்தீன குடியிருப்பாளர்கள் ரஃபா கடவை வழியாக மீண்டும் காசாவுக்குள் திரும்ப இஸ்ரேல் அனுமதிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, வானொலி சொல்லியிருக்கிறது. உணவு, மருத்துவ உபகரணங்கள், தங்குமிட பொருட்கள், எரிபொருள் மற்றும் சமையல் எரிவாயு ஆகியவற்றை ஏற்றிச் செல்கின்ற 600 லொரிகள் ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகாரம் பெற்ற சர்வதேச அமைப்புகள் மற்றும் தனியார் துறை மூலம் தினமும் காசாவுக்குள் நுழைய அனுமதிக்கப்படும் என்று இஸ்ரேல் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த லொரி போக்குவரத்து தெற்கில் இருந்து காசா பகுதியில் வடக்கே சலா அல் தின் மற்றும் அல் ரஷீத் தெற்கள் வழியாக செல்லும் என்றும் அறிக்கை சொல்கிறது. ஜனவரி 2025 ஒப்பந்தத்தில் பயன்படுத்தப்பட்ட அதே வழிமுறையின்படி காசா குடியிருப்பாளர்கள் ரஃபா கடவை வழியாக எல்லை வழியாக எகிப்துக்கு வெளியேற அனுமதிக்கப்படுவார்கள். இதுதான் இங்க முக்கியமான விஷயம். என்னன்னா, காசாவிலிருந்து எவ்வளவு பேர் வெளியேற முடியுமோ அவ்வளவு பேர் வெளியேறி போய் தப்புங்கோ என்றுதான் இஸ்ரேலினுடைய விஷயம். இப்ப எல்லையை திறக்க போகிறார்கள். மேலும் இந்த விஷயம் இஸ்ரேலிய ஒப்புதலுக்கும் ஐரோப்பிய ஒன்றிய பணியின் மேற்பார்வை மற்றும் ஆய்வுக்கும் உட்பட்டது என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். எகிப்துக்கு காசாவில் இருந்து புறப்படும் மக்கள் எண்ணிக்கையில் எந்த கட்டுப்பாடுகளும் இருக்காது. எகிப்துக்கு போறேன்னா போங்கோ. இந்த முன்னேற்றத்தின் மூலம் எகிப்து வழியாக காசா பகுதியை விட்டு வெளியேறியவர்கள் அக்டோபர் 7, 2023க்கு பிறகு முதன்முறையாக காசாவுக்கு திரும்பவும் அனுமதிக்கப்படுவார்கள். எகிப்திய தரப்போடு ஒரு ஒருங்கிணைந்த பொறிமுறையை அடைந்த பின்னரே இந்த திரும்பி இங்க வருதல் என்ற விஷயம் தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஓரளவு அவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்குள் ட்ரம்ப் இந்த புதிய புதிய சிக்கல்களை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றார். என்ன நடைபெறப் போகிறது, புதிய அப்டேட்டுகள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.